அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு வணக்கம். இது இலங்கை நாடாளுமன்றத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் முடிவுகளை வெளியிடக்கூடிய சிறப்பு காணொலிகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். இந்த சிறப்பு அகிலத்தினுடைய நேரடி ஒளிபரப்புடன் இணைந்திருக்கக்கூடிய நீங்கள் தற்போது களுத்துறை மாவட்டத்தின் உடைய தபால் மூல வாக்களிப்பு முடிவுகள் வெளியாக இருக்கின்றன. இந்த முடிவுகளின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி இருபத்தொன்பதாயிரத்தி எழுபத்தி ஆறு வாக்குகளையும், ஐக்கிய மக்கள் சக்தி மூவாயிரத்தி முன்னூற்றி நாற்பது வாக்குகளையும், புதிய ஜனநாயக முன்னணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று வாக்குகளையும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆயிரத்தி நூற்றி அறுபது வாக்குகளையும், சர்வஜன அதிகாரம் அறுநூற்றி பதிமூன்று வாக்குகளையும் பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஏற்கனவே காலி மாவட்டம் மற்றும் இதற்கு முன்னர் வெளியான மாவட்டங்களில், குறிப்பாக காலி ரத்தினபுரி மாவட்டங்களில் தபால் மூல வாக்குகளில் அனுரவினுடைய தேசிய மக்கள் சக்தி மிகப்பெரிய அளவிலான முன்னணி பெற்றிருந்த சூழ்நிலையில் தற்போது வெளியாக இருக்கக்கூடிய களுத்துறை மாவட்டத்திலும் மிகப்பெரிய அளவிலான வெற்றியை தேசிய மக்கள் சக்தி பெற்றிருக்கின்றார்கள். குறிப்பாக தற்போது வெளியான மூன்று தேர்தல் முடிவுகளிலுமே நாங்கள் பார்க்கின்ற பொழுது தேசிய மக்கள் சக்தியின் உடைய வெற்றி போக்கை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து காலி மாவட்டத்தினுடைய காலி தேர்தல் தொகுதிக்கான முடிவுகளும் தற்போது வெளியாக இருக்கின்றன. இதில் தேசிய மக்கள் கட்சி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி ஏழு வாக்குகளையும், ஐக்கிய மக்கள் சக்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி பத்து வாக்குகளையும், புதிய ஜனநாயக முன்னணி மூவாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒரு வாக்குகளையும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்து வாக்குகளையும் பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி விவரம் வெளியாக இருக்கின்றது. நடந்து முடிந்துள்ள நாடாளுமன்ற தேர்தலில் காலி மாவட்டத்திற்கான தபால் மூல வாக்களிப்புகளிலும் தேசிய மக்கள் சக்தியை முன்னிலை பெற்றிருந்தார்கள். அவர்கள் குறிப்பாக முப்பத்தி இரண்டாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ஆறு வாக்குகளை தபால் மூல வாக்களிப்பில் பெற்றுக்கொண்ட சூழ்நிலையில் காலி மாவட்டத்தின் முதலாவது காலி தொகுதியினுடைய, அதாவது தபால் மூல வாக்களிப்பு அல்ல, காலி தொகுதியினுடைய வாக்களிப்பிலும் அவர்கள் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி ஏழு வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதுவரை வெளியான வாக்குகளின் அடிப்படையில் ஏறக்குறைய அறுபத்தி இரண்டாயிரம் வாக்குகளை காலியின் தபால் மூல வாக்குகளுடனும் காலி தொகுதியின் வாக்குகளுடனும் தேசிய மக்கள் சக்தி பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. எனவே அடுத்து வரும் தேர்தல் முடிவுகள் உடனுக்குடன் வெளியாகக்கூடிய சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு அடுத்து நேரலையாக நாங்கள் லைவ் ஊடாக தருவதற்காக காத்திருக்கின்றோம். தொடர்ச்சியாக அகிலம் யூடியூப் சேனலின் ஊடாக இணைந்திருப்பதனூடாக இலங்கை நாடாளுமன்ற தேர்தலின் முடிவுகளை உடனுக்குடன் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். தற்போது வெளியான மூன்று மாவட்டங்களிலுமே காலியாக இருக்கலாம், ரத்தினபுரி மாவட்டமாக இருக்கலாம், களுத்துறை மாவட்டமாக இருக்கலாம், மூன்றிலும் தேசிய மக்கள் சக்தி முன்னணி வகித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. தொடர்ச்சியாக தேர்தல் கால முடிவுகளை அறிந்து கொள்வதற்கு அகிலத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.